வா கீழே போ.
இந்த பாரு, உனக்கு ஒண்ணு சொல்றேன், நீ எப்பவும் வள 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 வளன்னு பேசுவியே, அதை இதுகிட்ட பிரயோகப்படுத்தாத, அது தாங்காது, உளறிடும்.
நீ வாமா.
என் சிவம், என் சிவம் காப்பாத்தரா சிவம்.
அட போங்க சார், விவஸ்தையே கிடையாது. மிஸ்டர் தைரியம் எவ்வளவு பெரிய புள்ளி, அவருக்கு எழுத்தாப்புல முனிசிபல் எலெக்ஷன்ல இந்த பற்ற முருகேசன் நிக்கிறான். அர்த்தமே இல்லாம போச்சு.
போட்டி இல்லாம எப்படிங்க?
என்ன பெரிய போட்டி? பற்ற முருகேசன் ஒரு போட்டியா? மிஞ்சி மிஞ்சி என்ன சார் ஆகும்? அவனுடைய ஒரு ஓட்டி ஒரு குறையும், அவ்வளவுதான். நீங்க வேணா பாருங்க, கொஞ்ச நாள்ல முனிசிபாலிட்டி குப்பை ஆக போதாமா. புடிச்சுக்கையா. நம்ம ஹெட் மிஸ்டர்ஸ் மகன் ஹேமலதா, அதான் சார் ஆஃப் டிராயரை போட்டு ஆகிசி கூட போயிட்டு இருக்குமே, இந்த கன்றாவிக்கு லவ் மேரேஜ்.
உங்களுக்கே லவ் மேரேஜ்?
உங்க வேலையை பாருங்க
சார். என்ன கொஞ்சம் சீக்கிரம் அனுப்புறீங்களா?
வர்றவங்க எல்லாம் அனுப்புறதா என்னுடைய வேலையா? உடம்பு பூரா கோளாறு வச்சிட்டு இருக்கிற, கொஞ்ச நேரம் நெல்லியா.
என்னங்க இன்ஜெக்ஷன் போடுற ஊசி காணோம், எங்க வச்சீங்க?
காமா தேடி பாருங்க, அங்கேயே தான் இருக்கும்.
நல்லா தேடி பார்த்தேன், காணோம்.
சரியா பாருங்க, அங்கதான் இருக்கும்.
காலையில பலசரக்கடை பலராம் செட்டியாருக்கு ஊசி போட்டீங்கல்ல, அதுல இருந்தே காணோம்.
கவலை விடுங்க, ஊசி எங்கேயும் போயிடல, செட்டியார் கைக்குள்ளேயே தான் இருக்கு. நாளைக்கு செட்டியார் வந்த உடனே ஆபரேட் பண்ணி எடுத்துருவோம். அப்பா, உன் உடம்புக்கு ஒண்ணும் இல்ல, நரம்பு தளர்ச்சி, உள்ள நரம்பெல்லாம் சுத்திக்கிட்டு சிக்கு விழுந்திருக்கு. ஒண்ணு பண்றேனே.
என்னதுங்க?
நான் உனக்கு ஒரு இன்ஜெக்ஷன் போடுறேன்.
இன்ஜெக்ஷனா? உங்ககிட்டயா? வேண்டாங்க, எனக்கு வழக்கமா இந்த மஞ்சள் கலர் பவுடர் தருவீங்களே, அதை தாங்க.
தரமாட்டேன், எனக்கு இன்ஜெக்ஷன் போடணும்னு ஆசை, கொண்டா போடுறேன்.
என் உடம்பு நல்லா இருச்சுங்க, நான் ஓடி
வழக்கமா வர்றேன். சொல்ல மறந்துட்டேன், இந்த சிட்டி இம்ப்ரூவ்மெண்ட் சிவசண்முகம் போயிட்டாரேன்னு எல்லாரும் வருத்தப்பட்டாங்க. அட ஏன்டா வருத்தப்படுறீங்க, அவர் போனாதான் இம்ப்ரூவ்மெண்ட்னு சொல்லி அவங்களுக்கு சமாதானப்படுத்துறேன். என்னப்பா என்ன பார்க்கணும்னு வந்துட்டா அப்புறம் என்ன பயம்? வா. உடம்புக்கு என்ன ஊட்டியில் இருக்க குளிராதாயா?
குளிர் தருங்க.
ஏயா அதுக்கு வந்து என் கழுத்த இருக்கணுமா? பேசாம ஒரு கம்பளி வாங்கி போத்தி படுத்து தூங்கு.
அப்ப சரியா போயிடுமா?
அப்பவும் போறேன்னா ஊரை விட்டா போக வேண்டியதான். போயா குழந்தை, வா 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 வா. ஹே, நீ பத்திர பொண்ணு செங்கமா தானே? என்ன பண்ணுது?
ஒரு வருஷமா என் உடம்புக்கு ஒண்ணுமே வரலைங்க, என்னவோ ஏதோன்னு பயமா இருக்கு.
ஐயோ தப்பாச்சே, அப்புறம் என் பொழப்பு என்ன ஆறுது? அல்மேல்
சிவப்பு கலர் பவுடர் தானே ரெடியா இருக்கு.
இந்த அம்மா 4 வேளை பவுடர் இருக்கு. முதல் வேலையை தேன்ல குழைச்சு சாப்பிடணும், ரெண்டாவது வேளை நெய்யில, மூணாவது வேளை வேப்பெண்ணெயில, நாலாவது வேளை அதானே அநேகமா நாலாவது வேலைக்கு சந்தர்ப்பமே இருக்காதுமா.
நாலாவது வேலையா?
போயிட்டு வா. கடவுள் நம்பிக்கை இருக்கா?
எனக்கு வாழ்க்கையில இருந்த நம்பிக்கை எல்லாம் இழந்து உங்க ஆதரவு ஒன்ன நம்பித்தான் நான் இன்னும் உயிரோட இருக்கேன். நீங்களும் என்ன கைவிட்டுட்டா?
விஜயா, முத முத உன்னை சந்திச்சப்போ என்ன வாக்கு கொடுத்தனோ அதை கண்டிப்பா நிறைவேற்றுவேன். ஆனா திடீர்னு எங்க அப்பா கிட்ட உன்னை எப்படி அறிமுகப்படுத்துறதுன்னா தெரியல. கொஞ்ச நாளைக்கு உன்னை ஹோட்டல்ல தங்க வச்சுட்டு எங்க அப்பா சமாதானப்படுத்திட்டு அப்புறம் உன்னை வீட்டுக்கு கூட்டு போறேன். என்ன?
என்னங்க, என் எதிர்காலத்தையே உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டேன். உங்களுக்கு எது நியாயம்னு படுதோ அப்படியே செய்யுங்க.
ஆபத் பாந்தவா அநாதரட்சகா, பாவம் இவருக்கு நல்ல ஆயுச கூடப்பா. ஒண்ணும் இல்லைங்களே, நிறைய இருக்கு, கைய கொண்டா. ஒண்ணும் கவலைப்படாதீயா, உடம்புன்னு ஒண்ணு இருந்தா வியாதின்னு வரத்தான் செய்யும். பாவம் அதுக்கு இடம் வேணாமா, நான் காப்பாத்துறேன். சாப்பாட்டு விஷயத்துல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணையா. சர்க்கரையை சேர்க்காத, உப்பை சுத்தமா மறந்துரு, அரிசியை அவாய்ட் பண்ணு, காய்கறியை வேக வைக்காத, பாலை காய்ச்சாத.
கரந்தரையோட சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது, ஆனா உனக்கு வேண்டாம்.
என்னதான் சார் மிச்சம் வச்சிருக்கீங்க? வெறும் இலையவா சாப்பிட சொல்றீங்க?
பச்சையாகாதியா, காஞ்ச சருகா இருந்தா பெட்டர். இன்னுமா வந்து டேக் 2 செகண்ட்ஸ். சார், என் ஆஸ்பத்திரிக்கு யார் வந்தாலும் நிம்மதியா போகணும். என்ன ஈஸி மருந்து தானே எழுதி கொடுத்தேன், கையெழுத்து புரியலையா? பி காம்ப்ளெக்ஸ் மாத்திரை கலந்தாச்சா? C complex powder அப்புறம் என்ன சார், காம்ப்ளெக்ஸே இல்லாம சாப்பிடலாமே. கொண்டாங்க கொண்டாங்க, குவிக்லி கமா குவிக்லி. ஹலோ, நீங்க என்ன பண்றீங்க? என் கண்ணு முன்னால ஒரு டோஸ் சாப்பிடுறீங்க, அதை நான் பார்க்கணும். எங்க நடக்கட்டும். நர்ஸ், பல்ல புடிச்சு ஊத்து.
எக்ஸ்கியூஸ் மீ, மணி 6 ஆயிடுச்சு, என் டைம் ஓவர், நான் வரேன்.
இந்த ரூலை போட்டதே நான் தான். எதுவுமே டைம் பிரகாரம் நடக்கணும்னு சொன்னா இப்ப அது என்னையே பாதிக்குது. ஐயோ, ரெஸ்ட் போயிட்டாளே, எடுத்து குடிச்சிருங்க. என்ன யோசனை? உங்களை நம்பி யாராவது இருக்காங்களா? அப்புறம் என்ன ஆகட்டும். கப கபான்னு நான் எப்படி இருக்கு?
இனிப்பா இருக்குங்க.
அதான் என் டெக்னிக். ஆஸ்பத்திரியில வந்தவங்க மருந்து சாப்பிடும்போது மூஞ்சி சுளிக்காம சாப்பிடணும். அதுக்கப்புறம் பிறகு எடுத்தாலும் பரவாயில்ல, அதெல்லாம் அவங்க வீட்டுல தானே.
பணம் என்னங்க கேக்குறீங்க?
1 ரூபாய் குறைக்காத. அதுக்கப்புறம் உங்களுடைய தாராள மனசு பத்தி நான் பேசணும். அந்த அளவுக்கு ஏதாவது கூட.
என்கிட்ட 2 ரூபாய் தாங்க இருக்கு.
போதுமே, இது போதுமே. 8 நாள் பேசுவேனே. புறப்படுறது இப்பவே சொல்லிட்டா தான் உண்டு.
வர்றேங்க.
போ.